அப்ப அண்ணாமனுடைய சொல்லுக்கு முரணாக இந்த சமுதாயத்தில் ஒரு செய்தியை பரப்புனது யாரு பிஜேங்கிற ஒரு ஆளுநர் அண்ணாமனுடைய சொல்லுக்கு முரண்பட்டு எதிராக ஒருவன் ஒரு கருத்து சொன்னால் அவன் காசில் பட்டியல உள்ளான் செய்த அந்த லிஸ்ட்ல தான் காசில் போனான் அப்ப இதே கருத்தை உடையவன் யாரு நடுநிலையா புரியணும் இப்ப நான் வந்து பிஜே காபீர் அப்படின்னு சொல்றதுனால புதுசா நானா புதுசா பிஜே காபீர் சொல்ல நினைச்சுக்காதீங்க இது அவர் வாயாலை ஒத்துக்கொண்டது தன்னுடைய வாயாலையே காசில் என்று ஒத்துக்கொண்டது பத்துல சென்னையில் ஒரு விவாதம் அப்படின்னா இமாம்களுடைய துணை இல்லாம குரான் ஹதீஸ் அனைத்தையும் விளங்க முடியுமா பொதுவாக அறிஞர்களுடைய கருத்து என்ன குரான் ஹதீஸ் அனைத்தையும் வழங்க முடியாது ஒரு சில வசனங்களை வேண்டுமானால் சில வசனங்களை வேண்டுமானால் பிறருடைய துணை இல்லாம விளங்கிக்கலாம் சில வசனங்கள் இருக்கிறது அது அண்ணா சு மஹான கூத்தாலாம் இன்னொரு வசனத்தின் மூலமா விளக்கிடுவோம் சில வசனங்கள் இருக்கிறது அது தூதர் தூதிரை செல்லத்தானே சிலவன் விளக்குவாங்க அது மூலமா விளங்கிடும் சில வசனங்கள் இருக்கிறது அதுக்கு வந்து அறிஞர்கள் என செய்யணும் விளக்கம் தரணும் இமாங்கல் விளக்கம் தரணும் அந்த இமாங்களுடைய விளக்கத்தின் மூலமாக நாம் அந்த வசனத்தினுடைய சரியான கருத்து புரிய முடியும் அதான் அறிஞர்களுடைய க பெரும்பாலான கருத்து எனவே இமாம்களுடைய துணை இல்லாம குர்ஆன் ஹதீச அணையத்தையும் விளக்க முடியாது என்று சொல்ல போழுது இதுக்கு நேர் எதிராக பீஜி என்ன பேசுறது தெரியுமா இமான்களுடைய விளக்கம் அது முட்டுக்கட்டையாக இருக்கிறது அது குரானையும் ஹதீசையும் விளங்குவதற்கு முட்டுக்கட்டையாக இருக்கிறது அதோட நெருப்பிகளை ஒரு வாசகத்தை சொல்ற குரானை மனிதர்கள் விளங்குவதற்காக அல்லாஹ் தந்துள்ளான் நல்லா கவனிக்கணும் குர் மனிதர்கள் விளங்குவதற்காக அல்லாஹ் தந்துள்ளான் அந்த குரானை விளக்குவதற்காக அவனுடைய அவர்கள் நியமிக்கப்பட்டிருக்கின்றார்கள் செல்லும் அவர்களும் நியமிக்கப்பட்டிருக்கின்றார்கள் எனவே ஒருவர் வந்து குரான இன்னொரு விளக்கித்தான் தெரியணும் அப்படின்னு சொன்னா அல்லாவுக்கும் விளக்கு தெரியல சொன்ன கருத்து பிஜே சொன்ன கருத்து அப்ப இமாம்கள் துணை இருந்தால்தான் அந்த குரான் ஹபீஸை விளக்க முடியும் என்றால் அப்ப அல்லாஹுக்கு விளக்க தெரியல அல்லாஹுடைய தூதருக்கு விளக்க தெரியல ஆனா அல்லா தன்னப்பத்தி என்ன சொல்றாள் போன்று நல்ல அறிந்த அல்லாஹை போன்று யாரும் உங்களுக்கு விளக்க முடியாது அப்ப தான் நல்ல விளக்குவான் அப்படின்னு அல்லாஹ் தன்னப்பத்தி குரான் சொல்றான்

அதேபோல அல்லாஹுடைய ரசூல் அதை விளக்குவதற்காக அல்லா அனுப்பி இருக்கிறார் அப்படி இருக்கும் போது வேற ஒரு ஆள் தான் விளக்க வேண்டியது என்று சொன்னால் அது மிக மிக பாரதூரமான ஒரு அல்லாஹையும் இழிவுபடுத்தக்கூடிய ஒரு கருத்தையும் சமுதாயத்தில் கொண்டு போய் சேர்த்திருக்கும் இதோட நிறுத்தல முதல்ல அல்லாவுக்கு விளக்க தெரியாவிட்டால் தான் இன்னொருவரின் தயவு தேவை என்று வரும் அல்லாவுடைய போதுமான திறமை இல்லை

அல்லாவோ மறுக்கிறதலோ அப்படின்னு யார் சொன்னது ரெண்டாயிரத்தி பத்தில பிஜே சரி இது வந்து அவர் போட்ட மொழிமெயர்ப்பு மொழிபெயர்ப்பு என்ற பெயரில் போட்டிருக்கார் இதை நம்ம ஏற்றுக்கவே இல்லை மொழிபெயர்ப்பாக ஆனால் மொழிபெயர்ப்பு என்ற பெயரில் போட்டிருக்கார் இது அட்டைப்படம் இந்த அட்டைப்படத்தை தான் இப்ப நான் சொல்றேன் இந்த அட்டைப்படத்தில் வந்து குரானுன் கரீமுன் போட்டிருக்கார் அடுத்து ஒரு தரிஜமத்து மகாணி ஒரு தசீருகு இரள் நுகத்தில் தமிழ் என்ன பொருள் இது சங்கையான குரான் குரானுடைய மூலம் அடுத்து இதனுடைய குரானுடைய பொருளை தமிழ் மொழியில் மொழிபெயர்ப்பு செய்யப்பட்டுள்ளது இந்த விளக்க தமிழ் மொழியில் மொழிபெயர்ப்பு செய்யப்பட்டுள்ளது குரானுக்கு விளக்க உரை யார் செய்யறது தமிழ் குரானுக்கு விளக்க உரை தமிழ் மொழியில் இங்கே கொடுக்கப்பட்டுள்ளது கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி என்ன சொல்லுச்சு அல்லாவுக்கு விளக்க தெரியாவிட்டால் தான் இன்னொருவரின் தயவு தேவை என்று வரும் அல்லாஹ்வுடைய ரசூலுக்கு போதுமான விளக்கிற திறமை இல்லை என்று சொன்னால் தான் இந்த குரானை விளக்குவதற்கு இன்னொருடைய தயவு தேவை என்று வரும் அப்படின்னு சொல்லி போட்டு அப்ப வேற யாராச்சும் இந்த குரானுக்கு விளக்கம் சொல்லணும் அப்படின்னு சொன்னா அப்ப அல்லாவுக்கு விளக்க தெரியல அல்லாவுடைய தூதருக்கு விளக்க தெரியல இது பயங்கரமான டேஞ்சரான குபுரு அல்லாவை நிராகரிக்கிற தத்துவம் அப்படின்னு தத்துவ கதை பேசுறவரு எதுக்கு தசீர் எழுதணும் தத்துவ கதை பேசணும் எதுக்கு தப்சீர் எழுதணும் அப்ப அல்லாவை நிராகரிக்கிற காரியத்தை செஞ்சது யாரு வாழ்தான் இந்த பிஜே தான் அப்ப தான் எழுத்தின் மூலமாக தன் வாயின் மூலமாக தன்னை காதல் என்று ஒத்துக்கொண்டவன் கணித்திற்குரியவர்களை